அறுபத்தோரு நாள் மீன்பிடி தடை காலங்கிறது எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய சூழல். இந்த மீனவர்கள் அமைதியாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல, அவங்க ஓய்வாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த பேச்சுவார்த்தையை துவக்கினால் மிக மிக சிறப்பாக இருக்கும். எனவே மத்திய மாநில அரசுகள் இந்த இரு நாட்டு மீனவர்களுடைய பேச்சுவார்த்தையை துவக்கணும். ஏற்கனவே இரண்டு மூன்று முறை வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்து அந்த பேச்சுவார்த்தைகளுடைய தொடர்ச்சி நடத்த முடியாமல் இருக்கு. அது இது தோல்வியை அடைஞ்சிருக்கு அந்த பேச்சுவார்த்தை. ஏன் தோல்வி அடைஞ்சிருக்குன்னு சொன்னா, இந்திய அரசு அந்த பேச்சுவார்த்தையை மீனவர்கள் மட்டும் செஞ்சுட்டு போட்டுன்னு விட்டுறாங்க. மீனவர்கள் பேசுறாங்க, அவங்களுக்குள்ள முடிச்சுக்கிட்டுன்னு பேசுறாங்க. முறையாக அமுல்படுத்துவதற்கான ஒரு ட்ரிபுனலை உருவாக்கணுங்கிறத மீனவர்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த தடை காலத்தை அதற்கு பிரயோஜனமாக பயன்படுத்தின அரசாங்கங்கிறதை நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம்.
தரப்பு மீனவர்களையும் இந்த தடைக்காலம் இந்த அறுபத்தொரு நாள் தடைக்காலத்தில் வச்சு பேசி வருங்காலத்தில் எப்படி மீன் பிடிக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு நிலைமையை உருவாக்கணும். ஒரு மூணு முறை நாலு முறை பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. பேச்சுவார்த்தை நடந்தாலும் மீனவர்கள் எங்களுக்கு பின்னாடி எவருமே இருக்கக்கூடாது. அரசாங்கமோ அரசியல்வாதிகளோ யாரும் இருந்து இந்த பேச்சை இது வரைக்கும் நடந்தது பூரா இடையூறு பண்ணது அவங்க தான். அதனால் மீனவர் இருதரப்பும் பரஸ்பரமாக பேசி ஒரு நிரந்தரமான தீர்வுக்கு முடிவுக்கு வந்தால் தான் தொழில் நம்ம பார்க்க முடியும். இல்லைங்கிற போது காலங்காலமாக சண்டை சச்சரவு, மீனவர்கள் சிறைப்பிடிக்கிறது இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக வேண்டிய அரசாங்கம் உடனடியாக இலங்கை அரசோட பேசி இரு நாட்டு மீனவர்களும் உட்கார்ந்து பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தினா இதுக்கு தீர்வு காண்றதுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
இருக்கின்ற நாட்டுப்படகுகள், விசைப்படகுகள், ஆழ்கடல் மீன்பிடி படகுகள் போன்ற அந்த படகுகளின் சொந்தக்காரர்கள், அதன் தொழிலாளர்கள் அல்லது அந்த சங்கத்தின் உரிமையாளர்களை நாங்கள் சந்தித்து இந்திய தூதர் ஊடாக அல்லது இலங்கை அரசாங்கம் ஏற்படுத்தி தந்தால் ஒரு கலந்துரையாடலை செய்யலாம் என்று இருக்கின்றோம். இந்தியாவில் நடைபெற்றிருக்கின்ற அந்த நாடாளுமன்ற தேர்தல் நிறைவுக்கு பின்னர் ஆட்சி அமைப்பதற்கு பின்னர் தான் அநேகமாக பேச்சுவார்த்தை அல்லது மீனவர்கள் தொடர்பான ஏனைய செயற்பாடுகள் நடைபெற வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அந்த காலப்பகுதி வரை நாங்கள் பொறுத்திருந்தால் எமது கடல் வளத்தை பாதுகாக்க முடியாத சூழல் ஏற்படும். எனவே வெறுமனே வாய்ப்பேச்சில் இருக்காது, செயல் வடிவமாக அதை செய்வதற்காக முதற்கட்டமாக அவர்களை இலங்கைக்கு வரவழைத்து அவர்களோடு சுமூகமான இந்த வடபகுதி கடலை பாதுகாப்பதற்கும் மீன் இனங்களை பாதுகாப்பதற்குமான சட்டவிரோத மீன்பிடி முறையை நிறுத்துவதற்குமான ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கலாம் என்றிருக்கின்றேன்.